Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையிலேருந்து ரிசல்ட்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரேஷன் ஷாப்து கூட லேட் ஆச்சு. ஆனால் இப்போ இந்த கூட்டுறவுத்துறையிலேருந்து உடனே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன டிஸ்ட்ரிக்ட், யார் யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கூட்டுறவுத்துறையிலேருந்து ரிசல்ட்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. செலெக்ஷன் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் நாற்பத்தஞ்சு பேர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன டிஸ்ட்ரிக்ட் யாருன்றதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகே, இதில் என்னென்னா நிறைய பேருக்கு நம்ம சேனலில் வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம். ஆன்லைன் ரிலேட்டடாக எல்லா ஜாப்ஸுமே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறோம். இப்போ இதில் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களோட நேமும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரீசெண்டாக கோஆப்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா நோட்டிஃபிகேஷனு, அதுக்கு எக்ஸாம் வச்சாங்க, அப்புறம் இன்டர்வியூ வச்சாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சேனலில் அப்ளைவும் பண்ணி கொடுத்தோம், ஆல் டிக்கெட்டும் டவுன்லோட் பண்ணி கொடுத்தோம். ஓகேங்களா? அந்த மாதிரி இப்போ வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனு அண்ட் இன்டர்வியூ முடித்தவங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் உங்கள் நேம் இருக்கா அப்படின்றத வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்ட்டும் வந்தவொடனே நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இண்டிவிஜுவலாக இந்த நாற்பத்தஞ்சு பேருக்குமே வந்து நாங்கள் போஸ்ட் கவர் மூலமாக வந்து இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வந்து சென்ட் பண்ணியிருக்கோம். அது கிடைச்சோடனே ஃபிஃப்டீன் டேஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜாயின் ப ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன். அது மட்டும் இல்லாமல் இதில் போஸ்ட் கவரில் யார் யாருக்கெல்லாம் வருதோ அவங்க எல்லாருமே நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள். எனக்கு வாட்ஸ்அப்பில் அந்த லெட்டர் வந்தாலும் சென்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருந்தால் வந்து இது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ஸும் வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேமை வந்து டைப் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நான் திருப்பத்தூர் ரிசல்ட்டை செக் பண்ணுறதுனா திருப்பத்தூர் டிஆர்பி இது மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்ட் வேணுமோ அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து நேம் போட்டுட்டு டிஆர்பி அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் ஜஸ்ட்டு அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ்லேயே வந்து ப்ரொஃபஷ்னலி செலக்டட் லிஸ்ட் அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணாலே போதும். நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா பிடிஎஃப், இந்த மாதிரி ஒன்று வந்து டவுன்லோட் ஆகும். அதில் வந்து நீங்கள் உங்களோட ரிசல்ட்ஸை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. ரீசெண்டாக கோர்ட்லேயும் சரி இல்லை ரயில்வேலேருந்தும் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்ன நோட்டிஃபிகேஷன், என்ன டீட்டெயில்டு வீடியோ, எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோவும் நம்ம சேனல் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.